மூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் ரோமையில் வாழ்ந்து வந்த தம்பதியர் டிராக்குலினஸ் மற்றும் மார்ஷியா இவர்களுக்கு மார்க் மற்றும் மார்செலியன் என்ற இரு புதல்வர்கள் இருந்தார்கள். இவர்கள் இருவரும் கிறிஸ்துவ விசுவாசத்தில் வேரூன்றி இருந்தார்கள். இவர்கள் இப்படி கிறிஸ்துவ விசுவாசத்தில் வேரூன்றி இருக்கிற செய்தி எப்படியோ அப்போது ரோமின் அரசனாக இருந்த டயோக்ளசியனுக்கு தெரிய வந்தது. உடனே அவன் இவர்கள் இருவரையும் பிடித்து சிறையில் அடைத்து வைத்தான். அது மட்டுமில்லாமல் சித்திரவதையும் செய்ய தொடங்கினான். தங்களுடைய இரு பிள்ளைகளும் இவ்வாறு நேர்ந்துவிட்டதே என்று அறிந்த தன் பெற்றோர்கள் சிறையில் இருந்த தங்களுடைய இரு மகன்களையும் சென்று, எதற்காக நீங்கள் இப்படி கிறிஸ்துவ விசுவாசத்தை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறீர்கள்? பேசாமல் ரோமேர் கடவுளை வழிபட்டு விடுங்கள், உங்கள் உயிரை காத்து கொள்ளுங்கள் என்றார்கள். அதற்கு மார்க் மார்செலியனும், எங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் ஒருபோதும் கிறிஸ்துவின் மீது உள்ள விசுவாசத்தில் இருந்து விலக மாட்டோம். எங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் ஒருபோதும் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்திலிருந்து விலக மாட்டோம் என்று உறுதியாக சொன்னார்கள். இதனால் அவர்களுடைய பெற்றோர்கள் ஏமாற்றத்தோடும் அதே நேரத்தில் மிகுந்த வருத்தத்தோடும் சென்றார்கள். இதன் பிறகு இச்செய்தி ரோமிய அரசாங்கத்தில் படைத்தளபதியாயிருந்த செபஸ்தியாருக்கு காதுக்கு சென்றடைந்தது. அவர் கொடுங்கோலன் அந்த அரசனின் அச்சுறுத்தலுக்கு பயந்து கிறிஸ்துவ விசுவாசத்திலிருந்து பின்வாங்கிய பலரை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி கொண்டிருந்தார். யாரு? நம்முடைய செபஸ்தியார். மார்க்கும் மார்செலினும் இப்படி கிறிஸ்துவ விசுவாசத்திற்கு சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்வதை அறிந்து அவர்களிடம் சென்று அவர்களை நம்பிக்கையில் இன்னும் உறுதிப்படுத்தினார். அதனால் அவர்கள் நம்பிக்கையில் இன்னும் வலு பெற்றார்கள். இது நடந்து முப்பது நாளுக்கு பின் மார்க்கு மார்செலின் இருவரும் கொடுங்கோலன் அந்த அரசனின் முன்பாக நிறுத்தப்பட்டார்கள். அவன் அவர்களிடம், நீங்கள் இருவரும் ரோமை கடவுளை வழிபட்டு விட்டு கிறிஸ்துவை மறுதலித்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்வு உறுதி. அப்படி இல்லை என்றால் கிறிஸ்துவின் வாழ்வில் கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக இருந்தால் நீங்கள் சாவது உறுதி என்றான். அவர்கள் கிறிஸ்து மீது கொண்ட விசுவாசத்தில் மிகுந்த உறுதியாக இருந்தார்கள். அவன் அவர்களை தலையை வெட்டி கொன்றான். மார்க் மற்றும் மார்செலின் கிறிஸ்துவுக்காக தங்களுடைய இன்னுயிரை துறந்து மறைசாட்சியாக ஆனார்கள். ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, இந்த தூய மார்க் மற்றும் மார்செலின் இருவர்கள் தங்களுடைய விசுவாசத்தில் உறுதி கொண்டதால் தன் உயிரை ஈந்தது போல நாங்களும் உங்கள் மேல் உள்ள விசுவாசத்தில் உறுதி கொண்டு உண்மையான கடவுள் நீர்தான் என்று நம்பிக்கையோடு வாழ வரந்தாரும். ஆமேன்.